வாழ்க வளமுடன். அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியினுடைய கருணையினால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காதலை பற்றி. எல்லா வயதினரும் காதலிச்சிருப்பாங்க. அந்த கால காதல் வேற மாதிரி இருந்தது, இந்த கால காதல் வேற மாதிரி இருக்குது. காதல் அப்படிங்கிறது இரு பாலருக்கும் இளமையிலே வரக்கூடியது தான். சங்க காலம் முதல்ல இந்த காலம் வரைக்கும் இந்த காதல் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. காதல் திருமணமும் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காதல் திருமணம் அப்படிங்கிறது மதம், இனம், மொழி இவைகளை கடந்து நிகழ்கிறது. சிலர் தன்னுடைய அத்தை பெண், மாமன் பெண் அப்படிங்கிற உறவு முறை இருந்தும் காதல் செய்வாங்க. ஆனால் திருமணம் வந்து ஒரு சில ஜாதகங்களுக்கு நடக்காமல் போயிடுது. காரணம், காதல் திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லோருக்கும் அமையக்கூடியதல்ல. அதற்கான யோகம் அந்த ஜாதகத்தில் இல்லைன்னா சிலர் காதலிப்பாங்க, ஆனால் காதல் வந்து திருமணத்து வரைக்கும் போகாது. ஏதோ ஒரு காரணத்தினால காதல் வந்து தோல்வியில் முடிகிறதும் உண்டு. சிலருக்கு இளமையில் இல்லாமல் மத்திய வயசில் காதல் வரும். இதுக்கு காரணம் அவங்க இல்லை, அந்த ஜாதகத்தில் காதல் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கணும். இல்லை ஒரு தவறான காதல் புரியுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பும் அந்த ஜாதகத்தில் இருக்கணும். ஒரு சிலர் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு பின்னாடி பிரிஞ்சு விடுறதும் அதை இப்போ விவகாரத்து ஆயிடுது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதும் உண்டு. இதுக்கு எல்லாமே யாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படித்தான் இருக்கும். அதனால தான் அவங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுன்னு வச்சுக்கோங்க, திருமணம் ஆயிருக்கும். திடீர்னு ஒரு நட்சத்திரக்காரங்க ராசிக்காரங்களை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு அவங்களுக்கு ஏற்படும். அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னா கட்டாயம் அவங்க மீண்டும் காதல் வயப்பக்கூடிய படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இளமையில் ஜாதகங்களுக்கு என்னென்ன கிரகத்துடைய சேர்க்கை இருந்தது அப்படின்னா இவங்க காதலிப்பாங்க, அந்த காதல் வெற்றியில் முடியும் அப்படிங்கிறது ஒரு தனி ரூல் இருக்குது. எல்லா கிரகத்துடைய சேர்க்கையும் காதலை உண்டு பண்ணுறதில்ல, எல்லா கிரகத்துடைய சேர்க்கையும் காதலை பிரிவு பண்ணுறதும் இல்லை. இப்போது எந்தெந்த கிரகத்துக்கு எங்கெங்கே இருந்தால் காதல் அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம ஜாதகம் பார்க்குறப்போ ஒரு பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க இல்லையா, என் பையன் நான் சொன்ன மாதிரி திருமணம் நடக்குங்களா, இல்லை அவங்களே திருமணம் பண்ணிக்குவாங்களா? இல்லை ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் கூட கேட்குறாங்க, பொண்ணு வெளியூரில் படிக்குதுங்க, நம்ம ப மாப்பிள்ளை பார்க்கலாங்களா, இல்லை ஏதாவது தேவையில்லாத வேறு மதத்துக்கு இது போயிருமா அப்படின்னு சொல்லி. இது எல்லா ஜாதகத்துக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு அமையாது. இன்னும் ஒரு சின்ன குறிப்பு மட்டும். இந்த காதல் அப்படிங்கிறது கடந்த கால காதல், ஆரம்ப கால காதல் அப்படிங்கிறது சில விதமான ஒரு அதாவது பதிவை ஏற்படுத்திட்டு போயிடும் ஆள் மனசுக்குள்ளே. பின்னாடி காலங்களில், வயசான காலங்களில் இதை பலரும் அதை அசை போடுறாங்க. ஒரு விதமான ஒரு கஷ்டங்கள் இருக்கும்போதும், ஒரு விதமான சுச்சுவேஷன் நம்மளுக்கு வரும்போதும், அதை வந்து அவன் மனசும் உள் மனசு ஆள் மனசு வந்து அசை போடும். அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். இன்றைக்கி பார்த்தா அன்னைக்கு நடந்ததெல்லாம் காமெடி மாதிரி தெரியும். ஆனால் அது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. சரி, இப்போது இளம் வயதினரோட ஜாதகத்துக்கு சில கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த காதலில் இவங்க வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறத பற்றி சின்ன விளக்கம். இப்போது காதலுக்கு சொந்தமான கிரகம் அப்படிங்கிறதே புதன் தான். இந்த புதனுக்கு கேது அப்படிங்கக்கூடிய தடை பண்ணக்கூடிய கிரகத்துடைய தொடர்பு இருந்துச்சுன்னா, அதாவது தடை பண்ணக்கூடிய கிரகமும் கேது தான், அதே சமயத்தில் காதலை உருவாக்கக்கூடிய கிரகமும் கேது தான். இந்த புதனுக்கு கேதுவுடைய தொடர்பு இருந்தது அப்படின்னா இளமையில காதலை தூண்டும். இந்த அமைப்பு உள்ள ஜாதகத்துக்கு சுப கிரகங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, குரு சுக்கிரன் இவங்களுடைய தொடர்பு இருந்துருச்சு அப்படின்னாக்கா காதல் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் காதலும் அவங்களுக்கு வெற்றி அடையும். சரி, இப்போது ஒரு ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரனுக்கும் புதனும் சந்திரன் இந்த மூணு பேர்த்தோட தொடர்பு இருந்தது அப்படின்னா கட்டாயம் அவங்க வந்து காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு அவங்கக்கிட்ட உண்டு. இந்த மூணு கிரகத்தோடைய தொடர்பு நம்மளுக்கு இருக்கணும். மேலும் ஒருத்தர் ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ஆண் பெண் இருபாலரும் யாராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். புதனுக்கு கேதோடைய தொடர்பு ஒரே ராசியில் இருந்துச்சுனாலும் அல்லது ஒரே திசையில் இருந்ததுனாலும், இந்த ஒரே திசைன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஜாதகம் இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது, இந்த ரெண்டு ஆறு பத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரே திசையில் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னாக்கா அந்த ஜாதகர் ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆளை காதலிப்பாங்க. இது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தது. அதே போல் ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகத்துக்கும் கேதுங்கிற கிரகத்துக்கும் சனியோட தொடர்பு இருந்தது அப்படின்னா அவங்க வந்து காதலில் வெற்றி அடைகிறதுல கட்டாயம் காலதாமதமாகும், போராண்டுக்கிட்டே இருப்பாங்க.
காரணம் அந்த சனியோட தொடர்பு உள்ளே வந்ததுனால. ஏன்னா சனி எல்லாத்தையும் ஸ்லோ பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அதனால இப்போது புதன் கேதுக்கு காதலுக்கு காதலிக்கக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு வந்துடுது. சனியோட தொடர்பு ஏற்பட்ட உடனே அவங்க வெற்றி அடையிறதில்ல, அந்த காதலை சக்ஸஸ் பண்ணுறதுல தாமதம் அடைகிறது. சரி, இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் வக்ரம்னு போட்டிருப்பாங்க ஜாதகத்தில் அப்படின்றதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வக்ரமான புதனுக்கு இந்த நாலு எட்டு பன்னெண்டில் கேது இருந்தால் கூட அந்த ஜாதகர் காதலில் வெற்றி வெற்றி அடைவார். எப்போ அது வந்து இளமையிலேயே காதல் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி நம்மளுக்கு அமைஞ்சிரும். அதே போல் ஒருத்தரோட ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற ஒரு பரிவர்த்தனை அடைஞ்சு புதனுடைய சொந்த வீடான மிதுனம் கன்னி ரெண்டாம் ராசியாவோ அல்லது ஆறாம் ராசியாவோ இல்லைன்னா பத்தாவது ராசியாவோ இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களும் இளமையில் காதல் செய்யக்கூடிய வாய்ப்பு கட்டாயமாக அவங்களுக்கு இருந்துடும். இன்னும் சொல்லப்போனால் ஜனகால ஜாதகத்தில் காதல் செல்ல செய்யக்கூடிய அமைப்பு இருந்து அந்த அமைப்பை செவ்வாய் பார்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் பார்த்தாலும் சரி, இல்லது தொடர்பில் இருந்தாலும் சரி, சேர்க்கையில் இருந்தாலும் சரி, அந்த காதல் தோல்வியில் முடிஞ்சிடும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா செவ்வாய் சண்டை சச்சரவுக்கு உண்டான கிரகம். ஏதோ ஒரு போராட்டத்தில் முடிஞ்சு அந்த காதல் வந்து தோல்வியில் முடியக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஒருத்தரோட ஜனனகால ஜாதகத்தில் காதல் செய்யக்கூடிய அமைப்பு இருந்து அந்த அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை சந்திரன் பார்த்தாலும் இல்லையே தொடர்பு ஏற்பட்டாலும் அந்த காதலில் சில அவமானப்பட்டு பற்றுவார். அவர் கெட்ட பேர் உண்டாக்கிரும். இல்லைன்னா காதலன் அல்லது காதலி இவங்களுடைய மனசு வந்து ஒரு நிலையில் இல்லாமல் அடிக்கடி மாறும் தன்மை, குழப்பமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கலாம்பாங்க, திடீர்னு பார்த்தா பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு சந்திரன் தொடர்பில் வந்துடுது. ஏன் அப்படின்னு சொன்னால் சந்திரன் ஒரு அதிவேகமான கிரகம். அந்த அதிவேகமான கிரகம் சம்மந்தப்படும் போது புத்தி ஒரு நிலையில் இருக்காது, ஸ்பீடாக இப்போ ஒன்று அப்போ ஒன்று, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வார்த்தை பேசக்கூடியவங்களா இருந்துருவாங்க. இது உங்கள் ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கலாம். இப்போது புதன் கிரகம் இருக்குது, கேதுவும் இருக்குது. இவங்க கூட சுக்கிரன் சந்திரன் தொடர்பு இருந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், காதல் திருமணத்திற்கு முன்னாடியே அதாவது அவங்களோட உறவு வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக கர்ப்பமடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது ஒரு தவறான சேர்க்கைன்னு சொல்லலாம். ஒரு தேவையில்லாத ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அது கொண்டு போய் விட்டுரும். சரி, இன்னும் அந்த ஜனனகால ஜாதகத்தில் குரு சுக்கிரன் புதன் இந்த மூணு பேரும் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் இல்லை ஒன்று அஞ்சு ஒம்பதாக இருந்துட்டாலும் அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்னை கேட்டால் இது ஒரு நல்ல அமைப்பு.
அந்த புதன் சுக்கிரன் குரு ஒன்றா சேர்ந்து இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் காதல் திருமணம் இவங்க பண்ணிக்குவாங்க. பிறகு ஜாதகத்தில் புதன் வக்கரம் பெற்று பரிவர்த்தனை பெற்று புதனோட சொந்த வீடான மிதுனம் கன்னி இந்த ரெண்டுலையும் அதாவது வக்கரமாகி, இது கொஞ்சம் ஒரு மெதுவாக சொல்கிறேன் கேட்டுங்க. புதன் வந்து நம்மளுக்கு வக்கரமாக இருக்கணும், அதே சமயத்தில் பரிவர்த்தனையும் பெற்றிருக்கணும். புதனுடைய சொந்த வீடான வீடான மிதுனம் கன்னி இந்த ரெண்டுக்கும் ரெண்டு வீட்டில் ஒன்று நாலாம் வீடாவோ அல்லது எட்டாம் வீடாவோ இல்லை பன்னெண்டாம் வீடாவோ இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து இளமையில் காதல் செய்யக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கட்டாயம் வந்துடுது. அனுபவத்தில் நம்ம பார்க்கும்போது கேது சந்திரன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா கட்டாயம் காதல் ஏற்பட்டுரும். குரு பார்வை அதுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா காதலில் வெற்றி. ஜனன காலத்தில் குரு பார்வை இல்லைன்னாக்கா காதல் திருமணம் இவங்களுக்கு இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். ஒருத்தரோட ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் கேது இணைவு இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இது ரொம்ப முக்கியமான நம்மளுக்கு ஒன்று, நீங்களே அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் குரு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த குரு இருக்கிற ரா ராசிக்கு அஞ்சாவது ராசியில் சுக்கிரன் இருந்தால் ஜாதகர் யாரையோ காதலிக்கிறார்னு அர்த்தம். ஆனால் அதே சுக்கிரன் ஒன்பதாவது ராசியில் இருந்ததுன்னா ஜாதகரை யாரோ காதலிக்கல காதலிக்கிறாங்கிறன்னு அர்த்தம். இது நம்ம கொஞ்சம் நம்ம தெளிவாகவே எடுத்துக்கலாம். குரு நின்ன அஞ்சாவது ராசியில் சுக்கிரன் இருந்துருச்சுன்னா இவர் யாரையோ காதலிக்க போகிறாருன்னு அர்த்தம், இல்லை காதலிச்சுட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம் அந்த தசாபுத்தி காலங்களில். அந்த சுக்கிரன் ஒன்பதாவது ராசியில் இருந்துருச்சு அப்படின்னா இவர் ரிசீவிங் பவர் ஜாஸ்தி ஆயிக்கும். அப்போ உங்களை யாரோ காதலிக்கலான்னு அர்த்தம். இந்த காதலோட அமைப்பு இன்னும் நிறைய தகவல்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் பாலா.